aanmeegam parikaram channel நேயர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சப்ஜெக்ட்டு, அதை இன்றைக்கி அவங்களும் ஸ்ரீவித்யாவும் பேச சொன்னாங்க. ஸோ பசுமாடுகளுக்கு என்ன மாதிரியான உணவுகளை நம்ம தானமாக கொடுக்கலாம் அப்படிங்கிறது அந்த பதிவோட ஒரு முக்கிய இது. ஜென்ரலாக நம்ம எதை வேணாலும் பாழாக போகிறது பசு வயிற்றுல அப்படின்னு சொல்லுவாங்க. வீடுகளில் என்னெல்லாம் உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது எல்லாமே நம்ம பசுமாட்டுக்கு ஒரு பக்கெட்லேயோ இதுலேயோ வச்சு நம்ம அதுங்களுக்கு கொடுக்கலாம். அதுவும் பசுமாட்டுக்கு கொடுக்கறதுனுடைய அர்த்தம் என்ன, அதுக்கு கொடுத்தா நமக்கு என்ன பலன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னாலே, நம்ம செத்து போனதுக்கப்புறம் நம்மளுடைய ஆத்மா ட்ராவல் ஆகுது இல்லையா, அது அப்படியே ட்ராவல் ஆகி போகும்பொழுது வைகுண்டத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி அங்கே வந்து ஒரு பெரிய நதி ஒன்று போயின்ட்டுருக்கு. அந்த நதியில் வந்து அந்த நதியை நம்ம கடக்கணும் அப்படின்னு சொன்னாலே அங்கே ஒரு பசுமாடு நமக்காக வெயிட் பண்ணிட்டுருக்கோம். அந்த நதி எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா கொதித்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நதி. அது கடக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம். அண்டு நம்மளுடைய குடும்பத்தில் இறந்தவர்கள் வந்து அங்கே தான் காத்துட்ருப்பாங்களாம். ஸோ அவங்களும் நமக்காக கை கொடுப்பாங்களாம் அதை க்ராஸ் பண்ணுறதுக்கு. நீ எந்த அளவுக்கு புண்ணியம் பண்ணியிருக்கியோ அது உனக்கு க்ராஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் தான் நீ வைகுண்டத்துக்கு போக முடியும். அப்போது அந்த இடத்துல அந்த இடத்துக்கு நம்மளை கூட்டின்னு போகிறதோ இல்லை அந்த நதியை நம்ம கடக்கிறதுக்கு நம்மளுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறதுக்கோ யார் கூட இருப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பசுமாடு தான். அதனால தான் இந்த பசுமாடை நம்ம வந்து ஒரு தெய்வத்திற்கு சமமாக நம்ம இன்றைக்கும் போற்றுகிறோம். இந்த பசுமாடுகளுக்கு நாம் வந்து என்ன மாதிரியான உணவுகளை தானமாக கொடுக்கலாம். இப்போ நான் சொல்லுவேன், சில கிரக பிரீத்திகள், சில கிரகங்கள் நமக்கு சரியில்லை, குடும்பத்தில் வந்து எப்போ பாரு சண்டை, புருஷன் பொண்டாட்டி ஒத்துமையாகவே இல்லை அப்படிங்கும் பொழுது பச்சரிசி வந்து பசுமாடுங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அது ஏகாதசி திதியில் கொடுத்தா ரொம்ப நல்லது. ஒரு பசுமாட்டுக்கு வந்து என்ன இப்போ பச்சை காய்கறிகள் கொடுத்தா அதற்கு ஒரு பலன் உண்டு. அகத்திக்கீரை கொடுத்தா அதுக்கு ஒரு பலன் உண்டு. அரிசி வந்து நீங்கள் உணவாக கொடுத்தால் அதற்கு ஒரு பலன் உண்டு. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை இந்த பசுமாடுகளுக்கு நாம் கொடுக்கும் பொழுது ஒவ்வொரு விதமான பாவங்கள் நமக்கு தீரும் அப்படிங்கிறது தான். குடும்பங்கள்ல எல்லாம் வந்து குழந்தையே பிறக்காமல் இருக்கும். அப்போ வம்சாவளியில் பார்த்திங்கன்னா லைனாக அந்த குடும்பத்தில் யாருக்கு கல்யாணம் ஆகும், யாருக்குமே குழந்தை இருக்காது, இல்லை யாருக்குமே கல்யாணம் ஆகாமையே இருக்கும். இதெல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, பௌர்ணமியில் அந்த கோ பூஜை பண்ணுறது ரொம்ப விசேஷம். இப்போ பௌர்ணமியில் அந்த கோ பூஜை பண்ணும்பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், அரிசி வெல்லம் இது ரெண்டும் வந்து அந்த பசுமாட்டுக்கு உணவாக நம்ம கொடுப்போம். அந்த பூஜையெல்லாம் பண்ணி அதுக்கு மஞ்சள் எல்லாம் வச்சு கோமாதாக்கு என்னென்ன வந்து சோடச உபச்சாரம் எல்லாம் செய்து அரிசி வெல்லம் கொடுக்கும் பொழுது பௌர்ணமிகளில் நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாபங்களும் நம்ம செஞ்ச கர்மாக்களும் தீரும் அப்படிங்கிறது. ஏகாதசி திதியில் நம்ம அரிசி தானம் பண்ணும்பொழுது பசுமாடுகளுக்கு நமக்கு வந்து எப்பொழுதுமே அந்த சாப்பாடு வந்து கிடைக்கும். அந்த அன்னத்துக்கு வந்து குறையில்லாமல் இறைவன் நம்மளை வைப்பார் அப்படிங்கிறது. ஸோ அந்த அன்னலக்ஷ்மி வந்து நம்ம கூடவே இருக்கிறதுக்கு பசுமாட்டுக்கு ஏகாதசி திதியில் நம்ம கொடுக்கறது. இந்த பச்சை காய்கறிகள் எல்லாம் நம்ம வந்து அந்த பசுமாட்டுக்கு கொடுக்கறது வந்து என்ன இதில் கொடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அமாவாசை திதியில் வந்து பச்சை காய்கறி எல்லாமே க்ரீனாக இருக்கணும். அவரைக்காய், பீன்ஸ், இந்த காயெல்லாம் இருக்குது பார்த்திங்களா, இது எல்லாம் பச்சை காய்கறிகள் ஃபுல்லாக அந்த பசுமாடுக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷம். ரெண்டாவது வந்து இந்த அகத்திக்கீரை, இதை வந்து துவாதசியில் கொடுத்தா ரொம்ப விசேஷம். ஏகாதசியை விட துவாதசி அன்னைக்கு காலையில் அந்த அகத்திக்கீரையை அந்த பசுமாடுக்கு கொடுக்கும் பொழுது, நான் சொன்ன பாருங்கள், நம்ம செத்து போனதுக்கப்புறம் நமக்கு வைகுண்ட வாசம் பிராப்தம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி, நம்ம ஆன்மாவை எந்த விதமான குறையும் இல்லாமல் இந்த பசுமாடு நம்மளை கொண்டு போய் வைகுண்டத்தில் சேர்க்கறதுக்கு அது நமக்கு உதவியாக இருக்கும். ஸோ ஒரு பசுமாடுங்கிறது 30 கோடி தேவர்களும் அந்த பசுமாட்டில் இருக்கிறதாக ஐதீகம். ஜென்ரலாக நம்ம இன்றைக்கி வந்து சினாரியோவில் நம்ம பார்க்குறது வந்து அந்த பசுமாட்டை, அதுவும் திருவல்லிக்கேணியில் நமக்கு தெரியும், அடிக்கடி நம்ம நியூஸ்லேயும் பார்க்குறோம், அந்த பசுமாடுகளுக்கு உணவே கொடுக்கறது கிடையாது. மற்ற இங்கே இருக்கிறவங்க தான் ஏதோ அதுக்கு வயிற்றுக்கு பசிக்காக கொடுக்குறாங்க. பசுமாட்டை வளர்க்குறவங்க வெறும் மாட்டை வாங்கி வச்சுருந்தா மட்டும் பத்தாது, அந்த பசுமாட்டை பராமரித்து அந்த பசுமாட்டுக்கு ஒழுங்கான முறையில் தீவனம் கொடுக்கலை அப்படின்னாலும் அது நம்ம பாபத்தில் கொண்டு போய் சேர்த்து விடும். அதனால் பசுமாட்டை தானமாக நிறைய பேர் கோயிலுக்கெல்லாம் கொடுக்குறீங்க, வெறும் தானம் மட்டும் கொடுத்தா பத்தாது, அந்த பசுமாடு சாப்பிட்றதுக்கான உணவு அதையும் நம்ம வந்து பார்த்து அந்த செலவு ஏதோ ஒன்று நீங்கள் அதுக்கு தவிடோ இல்லை அரிசியோ ஏதோ ஒன்று கொடுக்கறதுக்கும் பராமரிக்க கொடுத்தா தான் அந்த பலன் முழுமையாக நமக்கு வந்து சேரும். நம்ம நிறைய எத்தனையோ தானங்கள் தர்மங்கள் எங்கெங்கேயோ நம்ம பண்ணுறோம். ஆனால் நம்ம வாழ்க்கையில் ஒரே ஒரு பசுமாடை எடுத்து அதை நம்ம வாழ்க்கை பூரா பராமரித்தாலே நமக்கு அது பெரிய பிராயச்சித்தம், செய்த பாபங்கள் எல்லாமே நமக்கு அதில் தீரும். உங்கள் பசங்களுக்கு நீங்கள் என்ன சொல்லி கொடுக்குறீங்களோ, கோயிலுக்கு போகணும், சாமி கும்பிடணும், மற்றவங்களுக்கெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பசுமாடுகளுக்கும் நம்ம வந்து எப்படி அதுகளுக்கு உணவு கொடுக்கணும், எப்படி அதுகளை பராமரிக்கணும் அப்படிங்கிறதையும் நம்ம பேரண்ட்ஸ் வந்து சொல்லி கொடுக்கணும். எத்தனையோ கோஷாலா இருக்குது. அதனால் உங்களால் முடிஞ்சது ஏதாவது ஒரு கோஷாலா போயிட்டு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பசுமாட்டுக்கு நம்ம வந்து ஒரு ஆதரவாக இருக்கணும்னு நினைங்க. நீங்கள் இறந்து போனதுக்கப்புறம் உங்களுடைய ஆத்மாவை அந்த கொண்டு போய் நல்லபடியாக வைகுண்டத்தில் சேர்க்கும். என்ன நேயர்களே, இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். ஸோ இதை நிறைய ஷேர் பண்ணுங்கள், உங்கள் பசங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.